திமுக ஐடி விங் அப்படிங்கிறது அது ஒரு இணைய கைக்கூலி கூட்டம். அவங்க ஃபுல்லாக வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ரவுடி கூட்டம். இவங்க வந்து இப்போ மேனுவலாக ரவுடிசம் பண்ணுறாங்க இருக்குல்ல, ஒருத்தர் வீட்டுக்கு போய் அடிக்கிறது, வெட்டுறது, குட்டுறது, அது மாதிரி இன்டர்நெட்டில் பண்ணுற கும்பல் தான் வந்து இது ஒரு இணைய கைக்கூலி கூட்டம் தான். இது ஒரு இந்த இணைய ரவுடிசம் இருக்கிற ஆட்களை வந்து பொதுவாக நம்ம மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஜெனூனாக பேசினா நம்ம ஜெனூனாக பேசலாம். இப்போ வந்து ஒரு பன்றி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பன்றியோட இயல்பு என்ன? அது மலம் தின்பது அதோட இயல்பு. அந்த பன்றிகிட்ட போய் நீங்க வந்து இல்லை நீ பசும் புல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பன்றிக்கு புரியவே புரியாது. இந்த இவர்களுடைய தரம், சிந்தனை தரம்ங்கிறது ஏன் நான் பன்றியோட ஒப்பிட்டேன் அப்படின்னா, இவனுங்க இயல்புலேயே சாக்கடை திங்கிற கூட்டம் தான், மலத்தை தின்னுகின்ற ஒரு கூட்டம் தான் திமுக. அவனுக்கு அந்த மாதிரி ஒரு புத்தி, ஒரு ரொம்ப அருவருப்பான, ரொம்ப ஒரு கீழ்த்தரமான புத்தி இருக்கிறனால தான் நீங்க போய் டிஎம்கேலேயே வந்து இயங்க முடியும். அதுதான் அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் தகுதி வந்து நீ மனுஷனா இருக்கக்கூடாது, ரவுடியா இருக்கணும்.